அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டு வரி ரசீது வந்து கட்ட சொல்லி எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் விளக்கூர் ஊராட்சியில் வந்து வரி பஞ்சாயத்து கிளர்க்கு வந்து வரி வாங்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் வந்து இப்போ வரி கட்டலை அப்படின்னா, வீட்டு வரி கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து என்ஆர்ஜிஓ வந்து வேலை செய்ய முடியாது, அதாவது ஏரி வேலை வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இதை கேட்ட நான் அவர்கிட்ட போய் கேட்குறேன். அப்போ நீங்கள் வீட்டு வரி வாங்குறீங்க சொல்கிறீங்களா, அப்போ 2023-24 வந்து வீட்டு வரி வாங்கியிருக்கீங்க. இப்போ அடுத்து என்னன்னு கேட்டால் 2024-25க்கு வந்து இப்போ நாங்கள் வாங்கிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, ஓகே. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொத்து வரி கேட்புன்னு சொல்லி கொடுத்து 2023-24க்கு வந்து ஒரு 270 ரூபா போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நூலக வரின்னு சொல்லி போட்டு 2023-24க்கு வந்து 27 ரூபா போட்டிருக்காங்க. நூலக வரி என்னன்னு கேட்டால் அவர்கிட்ட பதில் கிடையாது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் லைப்ரரியே கிடையாதுங்க, நூலகமே இல்லை. ஆனால் நூலக வரின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அவர்கிட்ட நான் கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வரி கட்டாததுக்கும் ஏரி வேலை செய்ய விடாததுக்கும் இதுக்கு என்ன காரணம், ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்டால், வீட்டு வரி கட்டலை அப்படின்னா ஏரி வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு ஏதாவது ஜியோ உங்கள்கிட்ட இருக்குங்களா, கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கா, வீட்டு வரி கட்டாதவங்க ஏரி வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக உங்கள்கிட்ட ஏதாவது ரீசன் இருக்குன்னு கேட்டால், அவர் சொல்கிறது கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது, வீட்டு வரி யார் கட்டலையோ அவங்க வந்து என்ஆர்ஜிஓ வேலை செய்யக்கூடாது, அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்றாரு. ஆர்டரை காட்டுங்கன்னா காமிக்க முடியாது அப்படின்றாரு. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, என்ஆர்ஜி வேலை, இது ஸ்டேட் கவர்மெண்ட்டு வீட்டு வரி வசூல் பண்ணுறது எல்லாமே பார்த்தோன்னா இது வந்து ஒரு பஞ்சாயத்தில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த பஞ்சாயத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய வேலைகளுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு தெரியல. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா ஜியோ இருக்குன்றாரு. அந்த ஜியோ கேட்டால் அவர்கிட்ட காமிக்க முடியாது அப்படின்றாரு. அப்போ ஜியோ இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ என்னென்னா அந்த ஒரு அறியாத மக்களை வந்து மிரட்டி ஏமாற்றி நீங்கள் வரி கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடாவடியாக என்ன பண்ணுறாருன்னா வீட்டு வரியை வந்து அவர் வசூல் பண்ணுறாரு. வசூல் பண்ணுங்க, அது உங்களுடைய டியூட்டி, அது தவறு கிடையாது. ஆனால் நான் ஏரி வேலை செய்ய விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டி பணம் பறிக்கிறது வந்து இது சரியான முறையும் கிடையாது. அதனால் அவர் கேட்டு இன்றைக்கி 25/11/2024 மதியம் அவருக்கும் எனக்கும் ஒரு வாக்குவாதம் ஆகிடுச்சு. கேட்டதுக்கு ஜியோ இருக்குது, கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்றாரு. கவர்மெண்ட் ஆர்டர் இருந்தால் அவர் காமிக்கலாம்ல, அவர் காமிக்கிறதில்ல. பேசும்போதே அவர் மட்டும் கிளம்பி போயிட்டுருக்காரு. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் விளக்கூர் ஊராட்சியில் இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சிறப்பாகவே செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதில் அவங்க கொடுத்த ஒரு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஊரெல்லாம் வந்து தூய்மையாக சுத்தமாக இருக்கோ அந்த ஊரெல்லாம் செலக்ட் பண்ணி அவங்களாம் வந்து நிறையா அவார்டெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் ஒன்று பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சூப்பர், இதை வந்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம ஊர் திட்டம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட்மேன் இருக்காங்க, போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைங்க, எங்கள் ஊர் சூப்பரு. அதாவது போஸ்ட்மேன் இருக்காங்க, போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைங்க, எங்கள் ஊர் சூப்பரு. படித்த இளைஞர்கள் அதிகம் உண்டு, அவங்க படிக்க தாங்க லைப்ரரி இல்லை, எங்கள் ஊர் சூப்பர். படித்த இளைஞர்கள் அதிகம் உண்டு, அவங்க படித்து பயன்பெற லைப்ரரி இல்லைங்க, எங்கள் ஊர் சூப்பரு. தெரு முழுக்க சிமெண்ட் ரோடு, தெரு முழுக்க சிமெண்ட் ரோடு, எந்த தெருவுலையும் சாக்கடை போக வழி இல்லைங்க, எங்கள் ஊர் சூப்பரு. தெரு முழுக்க சிமெண்ட் ரோடு, எந்த தெருவிலையும் சாக்கடை போக வழி இல்லை, எங்கள் ஊர் சூப்பரு. புரியுதுங்களா? எங்கள் ஊர் சூப்பரு. நன்றி.